என்ன வெஞ்சனம் உப்பு கருவாடு ஊரில் போட உப்பு கருவாடு சாம்பார் கருவாடுக்காருங்கக்கா ம்ங்கக்கா மச்சை மொத்த சொல்லுக்கா என்ன குழம்புக்கா மொச்சை கொட்டை மொத்த சோறு என்ன ம் என்னத்து களை எடுத்ததை பற்றி பேசுவேன்

முருங்கைக்காயும் சீனி வரக்காயும் மாங்காய் கூட்டு நீ என்ன காய்ச்சிருக்க தக்காளி வதக்கியிருக்கிறியா பழம்

கொத்த பறிக்கினாலும் வேலை இருக்குல சோறாக்கணும் குழம்பு ஊற்றணும் வீடு வாசல் துடச்சி விடணும் வெளியே வாசல் தெளிக்கணும் கோலம் போடணும் அதுக்கு பிறகு சோறு போட்டு வேலைக்கு வரணும் சம்பளம் சம்பளம் நானூறுவா எத்தனை மணிக்கு வேலை விடுவீங்க நாலரைக்கு விடுவாங்க நாலரைக்கா டீ டயம் டீ டயம் பதினோரு மணி சாப்பாட்டு டயம் சாப்பாட்டு டயம் ஒரு மணி

തോട്ടത്തിൽ വേലസും